பழங்கள் அந்த காலத்துலலாம் பார்த்திங்கன்னா சாப்பிட்ருக்கு அப்புறமோ இல்லைன்னா எப்போவாச்சும் நம்ம எல்லோரும் சேர்ந்துருக்கும் போதோ பழங்கள் வெட்டி நம்ம குடும்பத்தோடு சாப்பிட்ருக்கோம் சின்ன வயசில். ஆனால் இப்போ பழம் சாப்பிட்றதே பெரிய விஷயமா இருக்குங்க. ஸ்நாக்ஸு அந்த மாதிரி தான் சாப்பிட்றோம். சில பேர் பழத்துக்கு பதிலாக ஜூஸ் அந்த மாதிரி குடிக்கிறாங்க. ஜூஸும் அதுவும் இல்லை ஃப்ரெஷ்ஷான ஜூஸ் குடித்தா பரவாயில்ல. கடைகளில் வாங்கி மாசா ஸ்லைஸு அந்த மாதிரி மாங்காய் ஜூஸுன்னு சொல்லிட்டு, அதாவது மாம்பழம் ஜூஸ்ன்னு சொல்லிட்டு வாங்கி குடிக்கிறாங்க. இதில் ப்ரிசர்வேட்டிவ் அதிகம், உடம்புக்கு கெடுதல், ஆடட் சுகர் நிறைய இருக்கும். சொல்ல வர்றது என்னென்னா, பழத்தை முழுமையாக பழமாக சாப்பிடுங்க. ஏன்னா அப்போ தான் அதில் உள்ள நார்ச்சத்து உங்களுக்கு கிடைக்கும். சுகர் பேஷண்ட்டும் பார்த்தீங்கன்னா ஜூஸ்லாம் குடித்தாங்கன்னா பெரிய பிரச்சனை வரும். ஆனால் அவங்க பழமாக சாப்பிடும்போது அதில் உள்ள நார்ச்சத்து அந்த சுகரையும் கண்ட்ரோல் பண்ணுது. பழத்தில் உங்களுக்கே தெரியும் இல்லையா, மல்டி விட்டமின்ஸ் நிறைய இருக்குது, மினரல்ஸ் நிறைய இருக்குது. சில பழங்களில் பார்த்திங்கன்னா புரதச்சத்தும் அதிகமாக இருக்குது. அதில் இருக்கக்கூடிய சுகர் பார்த்திங்கன்னா நேச்சுரலான விஷயம் தான். அதனால் உடம்புக்கு கெடுதல் பண்ணாது. சர்க்கரை நோயாளிகள் பார்த்திங்கன்னா சாப்பிட்டு முடிச்சோன்னா பழத்தை சாப்பிட்றத அவாய்ட் பண்ணுங்கள். ஏன்னா சுகர் கொஞ்சம் ஸ்பைக் பண்ணும். ஒரு 1 ஹவர் கழித்து கூட பழம் சாப்பிடுங்க. நான் சாப்பிட்றது முன்னாடி பழம் சாப்பிட்ற பழக்கத்தை வச்சுக்கோங்க. மற்ற டைமில் ஃப்ரீயாக இருக்கும்போது ஒரு ஸ்நாக்ஸ் மாதிரி பழங்களை நம்ம சாப்பிட்டு வரலாம். இதில் உள்ள வைட்டமின்ஸு சி பார்த்திங்கன்னா இம்யூனிட்டி பவரை கூட்டும், வைட்டமின் ஏ கண்ணுக்கு நல்லது. இந்த மாதிரி பல விஷயங்கள் பழங்களில் இருக்குது.